ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு மகத்தான வெற்றிகளை நிச்சயம் கொடுக்கும்.
கொடு.
இதுவரை நீங்க கவனமா இருந்திருப்பீங்க, ஆனா பிரச்சனை வெளியில இருந்து வந்திருக்கும். இப்ப நீங்க ஒரு தைரியம் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும். நிறைய வண்டி வாகனங்கள் ரிப்பேரு, பழுது, வீடு பழுது, அது பழுது, இது பழுது, முறையான சம்பளங்கள் சரியான முறையில வரல, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலன்னு சொல்ல நீங்க அந்த விரயஸ்தானத்தை குரு பார்த்ததுனால ஒரு விரயங்கள் எல்லாம் கட்டுப்படக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல விஷயங்கள்ல காசு பணங்கள் உங்களுக்கு செலவாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள், வருமானங்கள் வந்து செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. சட்ட சிக்கலுக்கு தண்டித்து அது ரீதியா பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சனி பகவானே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால எத்துணை வழக்கு வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களிடத்துல இருக்கும்.
மூன்றாம் இடம்.
அது ரீதியாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கு இந்த விசுவாவசு வருடம் உங்களுக்கு பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஐயப்பனுடைய வழிபாடு என்பது, காவல் தெய்வங்களுடைய வழிபாடு என்பது, கருப்பண சுவாமி ஐயனார் எல்லை தெய்வங்களுடைய வழிபாடு என்பது மகரத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை தேடி கொடுக்கும். மகத்தான வெற்றி, மகுடங்கள் சூடக்கூடிய அற்புதமான காலம். பொறுத்தவர்கள் பூமி ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள். உங்கள் பொறுமைக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு.
வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
மாசற்ற மனதிற்கும் மங்காத புகழுக்கும் என்னாலும் மன்னவர்கள் மகரத்தில் ஜனித்தவர்கள் என்ற கூற்றுக்கிணங்க வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை அவர்கள் கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள்?
எங்க ஜொலிச்சோம், ஏழு வருஷமா ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டோங்கிற மாதிரி தான் மகர ராசியினுடைய நிலைமை.
ஓகே
ஸோ ஏழரை சனி நிறைவு பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்தொடர்பவர்கள், இன்னும் உங்களுக்கு ஏழரை சனி இருக்கு, ஒரு வருஷம் பட்டுத்தான் ஆகணும்னு சொல்லக்கூடியவர்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருப்பவர்கள்.
ஓகே
நடைமுறையில பார்க்கும்போது அனுபவத்தின் அடிப்படையில உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்கிறாரு, நமக்கு ஏழரை சனி நிறைவு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வுகள் இந்த விசுவாச வருடத்திலே உங்களுக்கு கிடைக்க இருக்கு.
ஓகே, நம்பிக்கை
நம்பிக்கை கிடைக்கும். ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு மகத்தான வெற்றிகளை நிச்சயம் கொடுக்கும்.
தரக்கூடிய.
ஏழரை சனியவே சந்தித்த உங்களுக்கு இனி வரக்கூடிய பெயர்ச்சிகள் என்பது பெரிய பாதகங்களை கொடுக்காது, நீங்கள் கவனமாக இருக்கும் பட்சத்துல. இதுவரை நீங்க கவனமா இருந்திருப்பீங்க, ஆனா பிரச்சனை வெளியில இருந்து வந்திருக்கும். இப்ப நீங்க ஒரு தைரியம் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும். ஏன்னா ஏழரை சனி விளையிருச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு ரெண்டு பேர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதை நான் சொல்றேன்.
ஓகே
இப்ப முதல்ல உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொன்னா, மகரத்திற்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், அவரே மூன்றுக்குடைய முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார்.
ஓகே
அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து இந்த ஆண்டு துவக்கத்திலேயே மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் வந்து மிதுனத்துக்கு போயிடுறார். அப்ப ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் போயிடுறார்.
ஆனாலும் இதுல ஒரு நல்ல அம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முயற்சி ஸ்தானத்திற்கு கேந்திர பலன்ல அமர்றார். பனிரெண்டாம் இடங்கிற விரயஸ்தானத்தை குரு பார்த்துறார், தன்னுடைய தன் வீட்டை தானே பார்த்துறார். அப்ப நிறைய விரயங்கள் ஆனது கட்டுப்படும், விரய செலவுகள் உங்களுக்கு கட்டுப்படும். அந்த விரய செலவுகள் எல்லாம் இந்த காசு இப்படி போயிடுச்சு, அனாமத்தா நாலு பேருக்கு பயனில்லாம அந்த காசு போயிடுச்சு, மருத்துவமனைக்கு செலவாகி போயிடுச்சு, நிறைய வண்டி வாகனங்கள் ரிப்பேரு பழுது, வீடு பழுது, அது பழுது, இது பழுது, முறையான சம்பளங்கள் சரியான முறையில வரல, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலன்னு சொல்ல, நீங்க ஏழரை சனியினால பாதிக்கப்பட்ட உங்களுக்கு அந்த விரயஸ்தானத்தை குரு பார்த்ததுனால ஒரு விரயங்கள் எல்லாம் கட்டுப்படக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை பலன் என்பது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் அப்படிங்கிற இடத்தை குரு பகவான் பார்த்துறாரு. அப்ப தொழில் ஸ்தானத்துல ஒரு தன்னம்பிக்கை வரும், உத்வேகம் வரும். எங்க வேணாலும் போய் சம்பாதிக்கணும், வீட்டை விட்டு வெளியேறி போய் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், அல்லது நான் வெளிநாட்டுல இருக்கேன், இங்கேயே நிலைத்து நிற்பதற்கு ஏதாவது வழிகள் இருக்கா, பதவி உயர்வு கிடைக்குமா, வெளி மாநிலங்கள் போலாமா, படித்த குழந்தைகள் பெங்களூரு, சென்னை இது மாதிரி பெருநகரங்கள் சென்று நான் பிழைக்க முடியுமா, மும்பை போலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். நீங்க திட்டமிட்டபடி நல்ல சுப செலவுகள் எல்லாம் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது கொடுப்பார்.
கை கூட போகுது.
அது மட்டுமா குரு பார்க்கிறார், உங்கள் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தையும் குரு பகவான் பார்த்துறார். கும்பத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப மிதுனத்துல இருந்து கும்ப வீட்டை குரு பார்க்கும்போது நல்ல விஷயங்கள்ல காசு பணங்கள் உங்களுக்கு செலவாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள், வருமானங்கள் வந்து செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள்.
ஓகே
வெறும் செலவு மட்டுமே இல்லை, ஓரளவு ஆதாயங்கள் நிறைய கிடைத்து செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் அந்த குரு கொடுக்கிறார். சனி பகவான் அப்படின்னு சொல்றவரும் கூட உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல போய் குருவோட வீட்டுல இருக்கிறது ஒரு சிறப்பு தானே. மூணு ஆறு ஒன்பது இந்த இடங்களிலே சனி பகவான் உட்காரும் பொழுது நல்ல பலன்கள் எல்லாம் உண்டு. லாபத்தில் சனி இருக்கும் போதும் நல்ல பலன்கள் உண்டெல்லாம் நம்ம ஞானிகள் சொல்றாங்க.
ஓகே
குருவோட வீட்டுல தனாதிபதி போய் உட்கார்றது நிறைய தன வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கு. ஒரு கட்டத்துல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா, உங்க ராசிக்கு இதுவரை மூன்றாம் இடத்திலே குருவோட வீட்டுல இருந்தக்கூடிய ராகு பகவான் ராசிக்கு ரெண்டுக்கு வர்றார்.
ஆ
என்னப்பா இப்பதான் சனி பகவான் போனார்னு நிம்மதி பெற்றா ராகு வந்து ரெண்டுல உட்கார்றாரே அப்படின்னு சொன்னா, அதே மாதிரி ராகு பகவானுக்கு நேர் எதிர் துருவத்துல கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போறார்.
எட்டு.
இந்த ரெண்டும் எட்டும், இந்த ரெண்டு பாவகங்களும் ஒரு மனித வாழ்க்கையில முக்கியமான பாவகங்கள். ரெண்டாம் இடத்துல பொதுவா பாவ கிரகங்கள் ஆளுமை செலுத்தினா அதுலயும் ராகு கேது பகவானுடைய தாக்கங்கள் இருந்தா திருமண விஷயங்கள்ல சில தடைகள், முரண்பட்ட மன வாழ்க்கை, அந்த திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அதை தொடருவோமா வேணாமாங்கிற அழுத்தங்கள், இதெல்லாமே ராகு பகவானுடைய அமைப்புனால உண்டாகுது. ஆனாலும் மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த ராகுவை பார்த்துறாரு. ஒரு கட்டத்துல அந்த குரு பகவானுமே அதிசாரமா அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகத்துக்கு போயிடுறார். மீண்டும் டிசம்பர் அஞ்சு தான் மிதுனத்துக்கு வர்றார்.
ஓகே.
அப்போ அந்த நேரத்துல ஒரு கன்ஃபியூஸ் வரும். ஒரு வரனை பார்த்தோன்னே பளிச்சுன்னு பிடிச்சு போயிடும். அல்லது ஏதாவது ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில போய் மன வாழ்க்கையில நீங்க சில சிக்கல்களை தேடிக்கிறீங்க. வாக்குறுதியை கொடுத்துட்டு காப்பாத்தணுங்கிற பேர்ல செல்வங்களை இழந்துருவீங்க. அல்லது இன்னொருத்தர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி செல்வங்களை இழப்பீங்க. உங்களுக்கு இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு இந்த ஏமாற்று பேர்வழிகள், மாயாஜால வித்தைகள், வார்த்தைகளால் மயக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால் உங்களுக்கு சில ஏமாற்றங்களை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க அதை கவனமா இருக்கணும்.
கவனமாக இருக்கும்.
ராகு கேது பயிற்சியில நம்ம இதை பத்தி விரிவா சொல்ல இருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு இந்த வருடத்திலே ராசிக்கு எட்டிலே கேது பகவான் இருக்கிறனால உயரமான இடங்கள், மலை பிரதேசங்கள், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா பயணம் பண்ணுங்க. தூரதேச பயணங்களில் கவனம் தேவை.
கவனம்.
வயது முதிர்ந்தவர்கள் தங்கள் வீட்டுக்குள்ளேயே தண்ணி தேங்காம, ரொம்ப நீங்க வழுக்கி விழுந்துடாம ரொம்ப நிதானமா, அந்த சூரியனுடைய வீட்டுல கேது பகவான் இருக்கிறனால அரசாங்க விஷயங்களிலும் நீங்கள் கவனமா இருக்கணும்.
ஓகே. ஓகே.
அரசாங்கத்துல இருந்து வரக்கூடிய ஏற்கனவே வாங்கியிருந்த கடனா இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனைகளா இருக்கலாம். இந்த காலகட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. இருந்தாலும் கூட சட்ட சிக்கலுக்கு தண்டித்து அது ரீதியா பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சனி பகவானே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால எத்துணை வழக்கு வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் இனி நீங்க சந்திக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
மூன்றாம் இடம்.
அந்த அளவுக்கு ஏழரை சனியில பட்டாச்சு. அதனால ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களிடத்துல இருக்கும். அது ரீதியாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கு இந்த விசுவாவசு வருடம் உங்களுக்கு பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும்.
வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு மகர ராசி நேயர்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன தான தர்மங்கள் அவர்கள் செய்யலாம்?
இவங்க பொதுவாக வந்து உழைப்பையே தானமாக கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நிறைய விவரம் தெரியாம அதிகமாக அடுத்தவர்களுக்காக உழைக்க வேண்டிய நிர்பந்தம், அந்த உழைப்புக்கு தகுந்த ஆதாயத்தை பெற தெரியாம ஒரு கஷ்டத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டு உழைப்பாளர்களுக்கு ஏதாவது உதவிகள் செஞ்சுட்டு வந்தா, உணவு தானம், உடை தானங்கள்லாம் அது செஞ்சுட்டு வந்தால் சனிக்கிழமைகளில் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது.
ஏதாவது ஸ்பெசிஃபிக் டேஸ் இருக்கா இந்த நாள்? ஓகே.
பொதுவாக வந்து துப்புரவு தொழிலாளர்கள், ரொம்ப கஷ்ட நிலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு உதவிகள் செஞ்சுட்டு வர்றது மகரத்துக்கு வந்து நல்ல மேன்மைகளை இந்த வருஷம் உங்களுக்கு தேடி கொடுக்கும்.
ஓகே.
தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நிறைய நல்ல பலன்கள் நடக்குது. ஐயப்பனுடைய வழிபாடு என்பது, காவல் தெய்வங்களுடைய வழிபாடு என்பது, கருப்பண சுவாமி ஐயனார் எல்லை தெய்வங்களுடைய வழிபாடு என்பது மகரத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை தேடி கொடுக்கும். அடுத்து சூட்சம வழிபாடுனே ஒன்று இருக்கு.
ஓகே.
அதை கடைபிடிக்கும் பொழுது இன்னும் மாபெரும் வெற்றியை மகரம் பெறுவார்கள்.
மகர ராசிக்கு உண்டான சூட்சம பரிகாரங்கள் என்ன?
சார், இவர்களுக்கு ஐந்துக்கு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவானா வர்றார். மகாலட்சுமி பெருமாளை சொல்றார். பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானாதிபதியும் சுக்கிரனா வர்றார். அப்ப அஞ்சும் பத்தும் நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில வெற்றி உண்டு, வசந்தங்கள் உண்டு.
ஓகே.
அப்படி ஆனி மாதத்தில் வரக்கூடிய எட்டாம் தேதி கூர்ம ஜெயந்தி நாள் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
அந்த நாள்ல பெருமாள் கோவில் சென்று துளசியும் தாமரையும் வாங்கி கொடுத்து பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வரணும். அதே மாதத்தில் வரக்கூடிய ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த வருடத்துல விஷ்ணு சயன ஏகாதசி நாள் என்று பெயர். சயன கோலத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவை வழிபட்டு வர வேண்டும்.
அது எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அருகில் உள்ள சயன
எந்த கோவிலா இருந்தாலும் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவை வழி- நான் வெளிநாடுகளில் இருக்கேன், அது ஒரு மொபைலில் கூட அவருடைய படத்தை எடுத்து வைத்து மனசார வழிபாடு பண்ணிட்டு, ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணிட்டு, அந்த மகாவிஷ்ணுவுக்கு பிடித்த திருமகளையும் நினைத்து மகாலட்சுமியை நினைத்து வழிபாடு செய்து வரணும்.
ம் ஆத்மார்த்தமா ஓகே.
அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிருஷ்ணர் கோவில்ல ஒரு தொட்டில் கட்டி வர, குழந்தை பாக்கியம் பெற்றவர்களும் சரி, குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்று இருப்பவர்களும் சரி, கிருஷ்ணருக்கு தொட்டில் கட்டி வர குடும்பத்துல நல்ல செல்வ செழிப்பும் சீரும் சிறப்பும், உங்கள் குழந்தை செல்வங்கள் மங்காத கல்வியையும் வற்றாத செல்வங்களையும் அன்றைய நாளிலே பெறுவார்கள் என்பது முன்னோர்கள் சொன்ன ஐதீகம்.
ம் பெறுவார். மகர ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் ஒரு வரியில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
மகத்தான வெற்றி, மகுடங்கள் சூடக்கூடிய அற்புதமான காலம். பொறுத்தவர்கள் பூமி ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள். உங்கள் பொறுமைக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு உண்டான பலன்கள், வருடக்கோள்கள் எப்படி இருக்குது, அவர்களுடைய பார்வை எங்கே இருக்குது, அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, மகத்துவங்கள் என்ன, எந்தெந்த தானங்கள் செய்யணும் மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக துல்லியமான நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து எடுத்து சொல்லியிருக்கீங்க. இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கு மிக முக்கிய பதிவாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. மிக்க நன்றி.
குருவாழ்க, குருவே துணை.